நாம் பல கோடி சரீரங்களை கடந்து நமது உயிர் என்று நம்மை மனிதனாக உருவாக்கியுள்ளது. நமது உயிர் பூமிக்கு வந்த பின் முதல் முதலில் நாம் நுகர்ந்தறிந்த ஓர் தாவர இனசத்தை, அதாவது உதாரணமாக கடலை செடி என்று வைத்துக் கொள்வோமே, இவை சாந்தமானது. அந்த கடலை செடியிலிருந்து வெறும் அந்த மனத்தை இந்த உயிரணு நுகர்ந்தால் ஓ என்று இயக்கி இம் என்று தன் உடலாக ஆக்கிக் கொள்ளுகின்றது. ஆக இந்த உயிரின் துடிப்பின் இயக்கமே ஓ பிரணவம். நாம் நுகரும் உணர்வுகள் ஓ எம், ஓம் நமச்சிவாய என்று நம் உடலாக மாற்றி விடுகின்றது. ஆனால் அந்த கடலை செடியின் சத்தே வினையாகின்றது. விநாயகா. ஆக இந்த உடல் ஆவதற்கு முன் கடலை செடியின் சத்தே வினை. ஆக அந்த உணர்வை நுகர்ந்த பின் அந்த உணர்வு கொப்ப இந்த உயிர் வினைக்கு நாயகனாக உடலை அமைக்கின்றது. அந்த கலர், அந்த குணம், அந்த உணர்ச்சியை தூண்டும் உடலின் அமைப்பாக பெறுகின்றது. ஆகவேதான் ஓம் நமச்சிவாய இப்படி முதல் முதல்ல நாம் நுகர்ந்த தாவர என சத்தை நம் உடலாக உருவாக்கிய நாள்தான் சிவன் ராத்திரி. உயிரின் துடிப்பு மின் அணுவாக இருந்த உயிர் தாவர இன சத்தை நுகர்ந்து அணுத்தன்மை அடைந்து அணுவாக உருவாக்கி அதன் மலமாக உடலான நிலைதான் சிவம் என்றும், இருளுக்குள் அதாவது ஒளி மின்னிக் கொண்டிருந்த கடலை செடியின் சத்தை தன்னுடன் மூடிக்கொண்டது என்று அர்த்தம். ஆகவே சிவன் ராத்திரி நம் உயிர் பூமிக்குள் வந்து உடல் பெற்ற நாள் நினைவு கொள்ளும்படி ஞானிகள் தெளிவாக கூறியுள்ளார்கள். அவ்வழிப்படி நமது வாழ்க்கையில் இப்படி உயிர் தோன்றி பல கோடி சரீரங்களில் நுகர்ந்தறிந்த உணர்வுகள் அனைத்தையும் ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய என்று உடலாக்கி கொண்டே வந்தது இப்போது மனிதனாக உருவாக்கியுள்ளது. இன்று கடலை செடி சாந்தமானது.
ஆனால் ஓர் விஷ செடி கொடூர விஷம் கொண்டது. விஷத்தை நாம் உட்கொண்டால் நம் நினைவு இழக்கப்படுகின்றது. ஆகவே அந்த விஷ செடியை நுகர்ந்த இந்த உயிரணு ஓ என்று ஜீவ அணுவாக மாற்றினாலும் சாந்த குணத்தை இருளடைய செய்து விடுகின்றது, நினைவை இழக்கச் செய்கின்றது. பாதாமி ஒரு திடப்பொருளாக இருப்பினும் அதில் விஷம் கலந்தால் அந்த பாதாமியை நாம் சாப்பிட்டால் அந்த விஷம் அந்த பாதாமிக்குள் ஊடுருவி விடுகின்றது. இதையெல்லாம் நாம் அறிந்து கொள்வதற்காக நாம் சுவாசித்த உணர்வு மூசிக வாகனா. இந்த விஷத்தை நாம் நுகர்ந்தவென்றால் சுவாசித்த உணர்வுகள் அந்த புழுவின் வாழ்வில் இருளை செய்து அதன் வாகனமாக அமைந்து எந்த சாந்த குணத்தை எது பெற்றதோ அதை அடக்கி கணங்களுக்கு அதிபதியாகி விடுகின்றது. சாந்த குணம் கொண்ட அணுக்கள் புழுவின் உடலில் இருப்பினும் அவையை அடக்கி விடுகின்றது இந்த விஷம். அதான் கணங்களுக்கு அதிபதி. இதை அடக்கி ஆட்சி புரிய தொடங்கி விடுகின்றது. ஆனால் இந்த சாந்த குணம் கொண்ட உடல் மடிகின்றது. இந்த உடலுக்குள் ஆன அந்த சாந்த குணத்தில் இது வலுவாக்கி கணங்களுக்கு அதிபதியாகி விஷம் கொண்ட புழுவாக உருவாக்குகின்றது. ஆகவே இவையை கணங்களுக்கு அதிபதி கணபதி. ஓமுக்குள் ஓம், நாம் முதல்ல உயிர் ஓ என்று இயக்கியது. நாம் கடலை செடியை நுகர்ந்த பின் ஓமுக்குள் ஓமாக வந்தது. இப்போ அந்த விஷச்செடியின் சத்தை நுகர்ந்த பின் அந்த சார்ந்த குணத்துக்குள் ஊடுருவி அதுக்குள் ஓமுக்குள் ஓ என்று இந்த விஷயத்தின் இயக்கமாக இயக்கத் தொடங்கி விடுகின்றது. இவ்வாறுதான் நாம் பல கோடி சரீரங்களை கடந்து ஓமுக்குள் ஓம் ஓமுக்குள் ஓம் என்று உணவின் சத்துகள் மாறி மாறி பரிணாம வளர்ச்சியில் நாம் மனிதனாக பிறந்தோம் என்பதனை காட்டுவதற்கு முதலில் சிவன் ராத்திரி பல கோடி சரீரங்களை கடந்து இன்று உடலாக மனித உடலாக உருவாக்கிய பின் மகா சிவன் ராத்திரி. மகா என்றால் இந்த பிரபஞ்சத்தில் உருவாகும் 48 கோள்களும் 27 நட்சத்திரங்களும் அதனால் ஒன்றுடன் ஒன்று கலந்து கலவையின் உணர்வுகளும் படர்ந்து அவை அனைத்தையும் பல கோடி சரீரங்களை நுகர்ந்து நுகர்ந்து பரிணாம வளர்ச்சி அடைந்து இன்று நாம் மனிதனாக பிறந்தோம் என்பதனை நம் உயிரை ஈசனாகவும் அதே சமயத்தில் ஒவ்வொரு உடலையும் ஆண்டு வந்தவன் ஆண்டவனாகவும் நுகர்ந்த உணர்வுகள் அனைத்தையும் இரையாக்கி இறையின் உணர்வாக செயலாக்கியதை இறைவனாகவும், ஆகவே நம்மை நுகர்ந்த உணர்வை ஓ என்று பிரணவம் ஜீவ அணுவாக மாற்றி இப்படி உருவாக்கிய உயிரை ஈசன் என்றும், அதை நுகர்ந்தறிந்து உடலாக்கிய அணுக்களை ஆளுவதை கணங்களுக்கு அதிபதி என்றும், ஆனால் அதே சமயத்தில் எந்த குணத்தின் தன்மையோ அதன் ஆட்சியாக வருகிறது என்றும், அதன் வழி இந்த உயிர்தான் ஆளுகிறது என்றும் தெளிவாக நமது சாஸ்திரங்கள் தெளிவாக்குகின்றது. ஈசனாகவும் இறைவனாகவும் ஆண்டவனாகவும் என்று இப்படி இப்படி பல உணர்வுகளை நாம் நுகர்வதை அனைத்தையும் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய என்று உருவாக்கி நாம் பல கோடி சரீரங்களில் ஒவ்வொரு உடலுக்கு அதன் வலிமை கண்டு நுகர்ந்த உணர்வுகள் அதை போல வலுவையான உணர்வுகள் நுகர்ந்து நுகர்ந்து பல உடல்கள் மாற்றி அமைத்தது நமது உயிர். இப்படி பல கோடி சரீரங்களை கடந்து இன்று நம்மை மனிதனாக உருவாக்கியது நமது உயிர் என்பதனை இந்த கணங்களுக்கெல்லாம் ஈசா கணேசா என்று உயிரை வணங்கும்படி செய்கின்றனர். ஏனென்றால் விநாயகருக்கு ஆதி மூலம் என்று பெயர் ஒன்று உண்டு. ஆதியில் உயிரே பல கோடி சரீரங்களை கடந்து அந்த மூலமே இன்று மனிதனாக உருவாக்கியது என்றும், யானையின் சிரசை மனித உடலில் பொருதி உடல் வலிமை பற்று அந்த உடல் வலிமையான நுகர்ந்து நுகர்ந்து உடல் வலிமையின் நிலை கொண்டு மாற்றம் அடைந்து நாம் மனிதனாக நம்மை உருவாக்கியது என்ற உண்மை உணர்வதற்காக யானையின் சரசை மனிதனின் உடலில் பொருதி நம்மை விநாயகா என்று பல கோடி சரீரங்களை சேர்த்து கொண்ட வினைகளுக்கெல்லாம் நாயகனாக இந்த மனித உடலை உருவாக்கியது விநாயகா. இந்த கணங்களுக்கெல்லாம் ஈசா கணேசா என்று உயிரை வணங்கும்படி செய்தான். மூசிக வாகன ஒவ்வொரு சரீரத்திலும் சுவாசித்த உணர்வுகள் எவையோ அந்த உணர்வுக்கு இயக்க அது வாகனமாக அமைந்து எந்த உணர்வின் தன்மை நுகர்ந்ததோ அந்த செடியின் சத்தை நுகர்ந்தால் அதன் உணர்வை வாகனமாகி அதை இறைக்காக இதை அழைத்து செல்லுகின்றது என்பதனை தெளிவாக கூறுகின்றது நமது சாஸ்திரம்.
ஆகவே இப்படி பல கோடி சரீரங்களை வலிமை பெற்றது மற்ற மிருக உடல்கள் அனைத்துமே. ஆனால் மனிதனான பின் எண்ணத்தின் வலுப்பெற்றவன் என்பதனை அனைத்தையும் அறிந்திடும் ஆற்றல் பெற்றவன் என்பதைத்தான் மனிதனான பின் கார்த்திகேயா என்பதும், தீமை என்று தமக்கு தெரிந்தால் தீமையை அடக்க வல்லமை பெற்றவன். ஏனென்றால் பல கோடி சரீரங்களை தீமைகளை வென்று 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 என்று நம்மை தீமைகளை வென்றிடும் உடல் சக்தி பெற்றது. நாம் இயற்கையில் மற்ற உயிரினங்கள் உணவாக உட்கொண்டால் தாவர இனங்கள் விஷத்தின் துடிப்பால் இயக்கியது, அது வளர்ச்சி பெற்றது. ஆனால் மனிதனான பின் இந்த விஷத்தின் தன்மையை வேக வைத்து விஷத்தை நீக்கிவிட்டு தனக்கு உகந்த நிலை கொண்டு சுவைமிக்க நிலைகளை உருவாக்கி உணவாக உட்கொள்ளும் பக்குவம் பெற்றவன் மனிதன். ஆகவே இயற்கை வேக வைத்துவிட்டால் ஒரு வித்தினை அடுத்து முளைப்பதில்லை. ஆனால் அது உணர்வின் சத்தினை நாம் உணவாக உட்கொள்ளும் போது இந்த சத்தோ நமக்குள் இரத்தமாக மாறி மற்ற நிலைகள் மாற்றப்படும் போது இப்படி நாம் உணவாக உட்கொண்டு வரும் இந்த உடலை நமக்குகந்த நிலைகளுக்கு அது மாற்றுகின்றது. அப்போது நாம் எந்தெந்த குணங்கள் கொண்டு வருகின்றோமோ அந்த உணர்வுக்கொப்ப நம் உடலில் அது உருவெறுகின்றது. ஆகவே இயற்கை வளர்ச்சி பெற்ற நிலைகளை தடைப்படுத்திவிட்டு தனக்கு உகந்த நிலைகள் சமைத்து உணவாக உட்கொள்ளும் நிலை பெற்றவன் மனிதன். அதான் மனிதனானத்தின் விநாயகர் சதுர்த்தி. ஏனென்றால் செடி கொடிகள் அதனதன் நிலைகள் விளையும். மனிதன் இயற்கையில் விளைந்த உணர்வினை வேக வைத்து நீக்கி அதை நிறுத்திவிட்டு தான் உணவாக உட்கொள்ளுகின்றான். தான் விநாயக சதுர்த்தி என்று காரணப்பெயரை வைத்து அழைக்கின்றனர். இப்ப நமது உடலோ உணவாக உட்கொள்ளும் உணவுக்குள் மறைந்து வரும் நஞ்சினை அந்த விஷத்தின் ஆற்றலை தணித்து மனித எண்ணத்தின் தன்மையை வலுவூட்டுகின்றது.
அதே சமயம் இன்று மனிதனான பின் விஞ்ஞானி என்று வரும்போது எத்தனையோ உயிரினங்களை மாற்றுகின்றான், உடல் அமைப்புகளை மாற்றுகின்றான். பார்க்கிறோம், ஒரு நாயை மனிதனைப் போல முகத்தை கொண்டு வருகின்றான், ஆடு மாடுகளை மாற்றி அமைக்கின்றான், மற்ற உயிரினங்களை அந்த அதுக்கு தக்க அமிலங்களை சேர்த்து உருமாற்றுகின்றான். ஆகவே இயற்கையில் ஒன்றுடன் ஒன்று இணைந்து உருவரும் சந்தர்ப்பம் பரபிரம்மம். இயற்கையில் ஒரு உயிரணு நுகர்ந்து அந்த உணர்வின் தன்மை நுகர்ந்தால் பிரம்மம். இப்போ வேதனை என்ற விஷத்தின் செடியை அந்த தாவர இனங்கள் நுகர்ந்தால் நுகர்ந்த உணர்வுகளோ அது பிரம்மமாகி அந்த விஷத்தின் அணுவாக உருவாக்கி விடுகின்றது உயிர். அந்த உணர்வுக்கொப்ப உடலின் அமைப்பும் ஆகின்றது. இப்படி பரிணாம வளர்ச்சி அடைய செய்தது நமது உயிர் பிரம்மமாக இருந்து சிவமான உடலை உருவாக்குகின்றது என்பதனை நாம் அறிந்து கொள்வதற்கு இவ்வகையில் தெளிவாக்குகின்றது நமது சாஸ்திரம். ஆகவே நாம் இப்போது உதாரணமாக நாம் வேதனைப்படுவோரை நுகரப்படும் போது நமது உயிர் அந்த வேதனை உருவாக்கும் அணுவாக உருவாக்கி விடுகின்றது. வேதனை என்று தெரிந்து கொண்ட பின் இதை நீக்கிய மனிதன் வாழ்க்கையில் அங்கே வென்றான் அகஸ்தியன். ஆக அவனுக்குள் வரும் எத்தகைய நஞ்சியா இருந்தாலும் மாற்றி அமைத்துக் கொள்ளும் சக்தியை பெற்றார். அதே போல நாம் மனிதனான பின் அவன் நஞ்சினான வெற்றதென்று தாவர என சத்தில் வரும் நஞ்சினையும் ஒடுக்கி பழகினான். இயற்கையில் வேக வைத்து உணவாக உட்கொள்ளும் நிலையும் பெற்றார். அதே சமயத்தில் இன்று மனிதனாக இருக்கும்போது நாமும் இப்போது பார்க்கின்றோம், ஓர் விஷம் கொண்ட பச்சலையை நாம் கையிலே வைத்து கொண்டால் நம் மீது தேள் ஏறினாலும் கொட்டாது, எறும்பும் கடிக்காது. அந்த விஷத்தின் தன்மையை நிறைத்து விடுகின்றது. குளவி தேன் தேன் நிலையை தேன் குளவியின் நேக ஈக்களும் நீங்கள் கையை விட்டு தேனை எடுத்தால் அது கொட்டாது என்று பார்க்கின்றோம். தேனியை ராணி தேனியை தன் உடலில் பொறித்து கொண்டால் மற்ற தேனீகள் அனைத்தும் அவன் தாடி போலவே வளர்கின்றது. இதையும் நாம் பார்க்கின்றோம். ஏனென்றால் இயற்கையில் விளைந்த ஈகளையும் அடக்கும் தன்மை கொண்டு வருகின்றான். அதனை தனக்குள் அடிமையாக்கும் நிலையை பெற்றுகின்றான். நாமும் புழுவிலிருந்து மனிதனாக வரும்போது இத்தகைய உணர்வுகளை பெற்று வந்தவன் தான் நாம் மனிதன். ஆகவே இவனுக்கும் நுண்ணிய அறிவின் தன்மை கொண்டு அவன் செயல்படுத்தும் போது தீமைகளிலிருந்து விடுபடும் சக்தியை பெறுகின்றான் என்பதனை விஞ்ஞானமும் நிரூபிக்கின்றது. அன்று விஞ்ஞானிகளும் இதை நிரூபித்தனர்.
அன்று உயிரினங்களை கொண்டு உணவாக புசித்து வந்த மனிதர்கள் அகஸ்தியன் உயிரினை கொண்டு புசிப்பதற்கு மாறாக இயற்கையில் விளையும் உணர்வுகளை உணவாக உருவாக்கும் திறனும் பெற்றான். ஒன்றுடன் ஒன்று இணைத்து அதன் உணர்வின் தன்மையை மாற்றி தான் உணவாக உட்கொள்ளும் நிலையை உருமாற்றினான். இப்ப ராகி போன்ற நெல், இதே போல கம்பு போன்ற நிலையை மற்ற புல் பூண்டுகள் வரும் அதன் வித்தினையும் மற்ற வித்தினுடன் இணைத்து புது புது வித்துகளை உருவாக்கி மனிதன் சமைத்து அதை உணவாக உட்கொள்ளும் நிலை பெற்றான். முதல் முதலில் கண்டு உணர்ந்தவன் அகஸ்தியனை. அவன் வாழ்வில் விஷத்தை ஒடுக்கும் தன்மை பெற்றது எவ்வாறு? அவன் தாய் கருவிலே விளையப்படும் போது பல விஷ மிருகங்களிலிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்ள அகஸ்தியன் தாய் தந்தையர்கள் விஷ மூலிகைகளை தன் உடலில் பூசிக்கொள்வதும் குகைகளில் படுத்துக் கொள்வதும் பல விஷத்தை ஒடுக்கும் அந்த மூலிகைகளை தன் குகைக்கு முன் போட்டு வைப்பதும் ஆக அவர்கள் வாழ்க்கையை வாழ்ந்து வந்தார்கள். மிருகங்களிலிருந்து பாதுகாத்துக் கொள்ள தேளோ பாம்போ கொசுவோ புலியோ யானையோ மற்ற கொடூர மிருகங்களோ உணவுக்காக நுகர்ந்தறிந்து இவர்களை கொன்று புசிக்கும் நிலையை இழக்கும்படி செய்கின்றனர் தாவர என சத்தார். இன்று நாம் சில பச்சலை நுகர்ந்தால் நமக்கே மயக்க வந்துவிடும். அது கடினமான விஷங்களை கொண்டதாக இருப்பின். ஆகவே மற்ற உயிரினங்களுக்கு இந்த விஷத்தன்மை ஒடுக்கும் நிலை வந்தால் அந்த வீரிய சக்தி குறைந்து குழந்தை போல் ஆகிவிடும். ஆகவே அத்தகைய நிலைகள் முதல் முதல்ல கண்டு உணர்ந்தவன் தாய் கருவிலே விளையும் போது தாய் நுகர்ந்தறிந்த உணர்வுகள் அவன் கருவிலேயே இத்தகைய உணர்வுகள் பெறுகின்றான், பிறக்கின்றான். பின் அவன் பிறந்த பின் இந்த நாட்டில் வரும் விஷத்தின் தன்மை அவன் உடலிருந்து அடக்கும் உணர்வுகள் வெளிவருவதை மற்ற நுகர்ந்த உயிரினங்களோ மயங்கி அதனுடைய செயலை இழக்கும் தன்மை வருகின்றது. ஆகவே இதை உணர்ந்தால் விஷத்தை அடக்கும் வல்லமை முதலில் உணர்ந்தான். குழந்தை பருவத்தின் அவன் அறியாதையே பிறந்த பின் இவன் உடலிருந்து வெளிப்படும் உணர்வை நுகர்ந்த மற்ற மிருகங்களெல்லாம் ஒடுங்கி போய்விடுகின்றது. ஆனால் அவருடைய தாய் தந்தையோ கடவுள் பிள்ளை என்று அவரை வணங்கும்படி வந்து விடுகின்றது. அவர்கள் அறியாது கருவை சேர்ந்த நிலைகள் இப்போது நாம் பார்க்கின்றோம். விஞ்ஞான உலகில் வாழும் நாம் பரிவும் பண்பும் பாசம் கொண்டு ஒரு ஆக்ஷன்தான உணர்வினை நாம் உற்று நோக்கினால் அதிலிருந்து வேதனை என்ற உணர்வினை நாம் நுகர்ந்தால் இது இரத்தங்களில் கலந்து கருவிலே வளரும் குழந்தை அது ஊனமாகி விடுகின்றது.
ஆக நோயென்ற நிலைகளை நாம் நுகர்ந்த அந்த தாய் அந்த குழந்தைக்கு காக்கா வலி போன்ற நோய்களை உற்று நோக்கி இருந்தால் அந்த குழந்தைக்கு இப்ப அந்த ஒருவர் காக்கா வலிப்பு வந்தால் தாய் நுகர்ந்தறிந்து இரக்கத்துடன் இப்படி ஆய்விட்டதே என்று எண்ணினால் போதும், கருவில் வளரும் குழந்தைக்கு அதே வலிப்பென்ற நோய்கள் வந்துவிடும். இதை போன்று சந்தர்ப்பத்தால் நுகர்ந்த உணர்வுகள் தாய் கருவிலே விளையப்படும் போது பூர்வ புண்ணியம் என்ற நிலை வந்துவிடுகின்றது. இப்படி இயற்கை நிலைகளை நாமும் இன்று காணுகின்றோம். அன்று இதை அகஸ்தியன் தன் உள் கண்டு உணர்ந்தான். ஆகவே இளம் பருவத்தில் அவனை அறியாமலேயே பல நிகழ்ச்சிகள் நடக்கின்றது. இளமையில் வானை நோக்கி மல்லாந்து படுத்திருக்கும் போது சூரியன் நிகழ்ச்சிகளை காணுகின்றான். விஷத்தை ஒடுக்கும் ஆற்றல் வரும்போது இவன் எண்ணத்தை பிரபஞ்சத்தில் ஊடுருவி செல்லும் ஆற்றலும் பெறுகின்றது. பின் இவன் உடலிலே வரும் அந்த அண்டத்திலிருந்து வரும் சக்திகளை நட்சத்திரங்கள் எப்படி கவர்கிறது என்பதை அவன் இளம் பருவத்திலேயே உணர்கின்றான். ஆனால் வெளிப்படுத்தும் நிலை இல்லை. அவன் நுகர்ந்த உணர்வுகள் அத்தகைய பெரும் சக்தியான அணுக்களாக அவனுக்குள் மாறுகின்றது. இப்போ எப்படி வேதனை என்ற உணர்வை நாம் உற்று நோக்கி கருவில் வளர்ந்த குழந்தை அங்க கருவான பின் மீண்டும் அந்த உணர்வுகள் அந்த இனத்தை உருவாக்கும் அந்த மனத்தையே நுகர்ந்து மீண்டும் அந்த ஊனமாகும் உணர்வினை அங்கே விளைவதும் ஊனமாக்கும் நிலைகளும் நோய்களாக உருவாக்கும் நிலைகள் உருவாகின்றது. இதை போன்று அவன் பெற்ற அந்த நிலையை அவனின்று வெளிப்பட்ட உணர்வுகளும் சூரியன் காந்தப்புலன் அறிவு கவர்ந்து இன்று பூமியில் வைத்துள்ளது. ஆகவே அவன் 5வது வயது அடையப்படும் போதுதான் இப்போது ஒரு புழுவை குளவி தூக்கி கொட்டினால் அந்த விஷம் அந்த புழுவின் உடலில் பரவிய பின் அந்த புழுவின் உயிர் இந்த விஷத்தின் நிலைகள் கொண்டு அது உடல் உள்ள அணுக்களை மாற்றி அமைத்து விடுகின்றது. ஆனால் அது குளவியாக மாறுகின்றது. குளவின் உணர்வுகள் அனைத்தும் இந்த புழுவின் உடல் குளவி ஆன பின் அதே உணர்ச்சியின் தன்மை வருகின்றது. குளவி எதை செய்ததோ அதை செய்கின்றது. இதே போலதான் தாய் கருவிலே விளைந்த அவன் தன் உடலிலே பெரும் விஷத்தின் தன்மையும் அடக்கும் வல்லமை பெறுகின்றான். ஆகவே இயற்கையில் விளையும் சக்தினை வேக வைத்து உணவாக உட்கொள்ளும் பயிரினங்களை உருவாக்குகின்றான். 5வது வயதிலேயே.
ஆக நாம் இன்றை பார்க்கின்றோம், ஒரு தத்துவ ஞானி ஒரு உணர்வை பெற்ற பின் தாய் கருவிலே இருக்கும்போது அந்த தத்துவத்தை நுகர்ந்தறிந்தான். அந்த குழந்தை உடலில் பிறந்த பின் இளமையிலிருந்தே அவன் அறியாதபடி பல வேதங்களின் பாடுகின்றான், படிக்கின்றான், தத்துவத்தை எடுத்துச் சொல்லுகின்றான். கணக்கிடும் போது ஒரு நொடிக்குள் இவன் கம்ப்யூட்டர் போடுவதற்கு முன் இவன் உணர்வு அது தெளிவாக வருவதற்கு முன் இவன் சொல்லி விடுகிறான் என்ற நிலை இன்று விஞ்ஞான அறிவு கொண்டு உலக நிலைகளையும் பத்திரிகை வாயிலாக நாம் பார்க்கின்றோம். பெரிய மேதையானதும் தாய் கருவிலே வரும் நிலைகளுக்கு ஒப்பதான் இது உருவருகின்றது. ஆகவே இயற்கை நிலையில் இந்த உயிர் எதை நுகர்கின்றதோ அது அணுவாக மாற்றுகின்றது என்பதனை நாம் தெளிவாக்கி கொண்டோம். ஆகவே இவ்வாறு இவ்வழியில் 5வது வயது வரும்போது இந்த தாவர இனங்களுக்கு எப்படி உணவு கிடைக்கின்றது, எதன் வழி கிடைக்கின்றது என்ற நிலை சிந்திக்கும் தன்மை உருவாகின்றது. விண்ணை நோக்கி பார்க்கின்றான். பிரபஞ்சத்தில் உருவாகும் பல நிலைகளும் இந்த பிரபஞ்சத்திற்கு நட்சத்திரங்கள் பல சக்திகளை பிற மண்டலங்களிலிருந்து கவர்வதும், பால்வெளி மண்டலங்களாக அமைப்பதும், தூசிகளாக பரவுவதும், ஒரு நட்சத்திரக்கு ஒரு நட்சத்திரம் எதிர்மறை ஆகும்போது ஒன்றுடன் ஒன்று உராயப்படும் மின் கதிர்களாக பரவுவதும், ஒளி அலைகள் பரவுவதும், மற்றதோடு இணைவதும் என்பதனை இவன் அறிகின்றான். இப்படி அறிந்துணர்ந்த உணர்வின் தன்மைதான் நட்சத்திரங்கள் மின்னல்கள் எவ்வாறு இருக்கிறது என்று உணரும் போது இவன் இளமை பருவத்திலேயே அந்த நட்சத்திரத்தின் உணர்வுகளை அவன் நுகர்ந்ததனால் அவன் உடலுக்குள் அந்த மின் அணுக்களின் நிலை உருவாக்குவதும், ஒன்றை உற்று நோக்கினால் அந்த பகைமை உணர்வை கருக்கிடும் சக்தி பெறுகின்றான் அகசியம். ஆகவே இதைதான் உதாரணமாக ராமாயணத்தில் மகாபாரதத்திலும் காடுகளுக்காக வேண்டி தவமிருந்து தான் வரம் பெறுவதற்காகவே கடும் தவங்களை மேற்கொள்ளும் ரிஷிகள் இருப்பினும் அசுர குணம் கொண்டு வந்த அசுரர்களுக்கு பேர் வாதாபி என்று பெயரையும் வைக்கின்றனர். அந்த வாதாபியோ ஆடின் ரூபமாக மாறுவதும் அதை அறுத்து சமைத்து உணவாக உட்கொள்ளச் செய்வதும், பின் அவன் உடலுக்குள் சென்ற பின் வாடா வாதாபி என்றால் உன் உடலை பிளந்து வந்து விடுகிறது என்பதையும் காட்டுகின்றன. அப்ப அந்த உடலை பிளந்து விட்டால் வெளிவந்த பின் அவன் இறந்து விடுகின்றான். இவர்கள் இருவரும் அதை சமைத்து எளிதில் உணவாக புசிக்கின்றனர்.
என்ற நிலையை காட்டுகின்றன. ஆனால் அகஸ்தியன் இவ்வாறு செல்லப்படும் போது இவனை பார்த்த பின் அகஸ்தியனையும் உணவாக உட்கொள்ள வேண்டும் என்று எண்ணுகின்றனர். இது எல்லாம் எதை காட்டுகிறது என்றால், இப்ப மனிதனுக்கு மனிதனும் கொன்று புசித்த காலம் உண்டு. அவன் கொல்லும் போது அசுர உணர்வு கொண்டு அவன் அங்கேயும் இதே போல நிலைகள் வரப்படும் போது கொன்று புசித்த உணர்வு கொண்டு இன்னொரு உடலுக்குள் சென்றால் அதே உணர்வுகளின் தன்மையை உருவாக்குவது உண்டு. இன்று பார்க்கின்றோம் கருப்பர் நாடுகள் என்ற நீக்குறர்கள் வாழும் இடங்களில் மனிதன் இறந்துவிட்டால் புதைத்தால் போரும், அதை எடுத்து சமைத்து சாப்பிடுகின்றனர். இன்று சைனா போன்ற நாடுகளிலும் ஆக அதிகமாக குழந்தைகள் அதிகமானால் அது நாட்டுக்கு கோடிக்கணக்கில் ஆகின்றது, உணவு கிடைக்காத பஞ்சம் ஏற்படுவதென்றும். ஆனால் ஒரு குழந்தை என்று கருவாக்கிவிட்டால் அது கலைத்து விட்டு அந்த குழந்தையை கலைத்து விடுகின்றனர். அப்படி 6 மாசம் 7 மாசம் ஆன பின் இந்த குழந்தை கருவுக்கு பின் கலைத்ததை இதை உணவாக உட்கொண்டால் பலவீனமான உடல்களுக்கு நல்லது என்று இப்படி அறிவித்த பின் இப்போ அவர்கள் கருவிட்டால் உடனே அழித்து அது உணவாக சாப்பிடும் நிலைகள் பெறுகின்றனர். இன்று விஞ்ஞான உலகில் அணுகுண்டையும் விண் உலகையும் அறியக்கூடிய பருவம் வந்த இந்த விஞ்ஞான உலகிலையும் அசுர குணங்கள் வருகின்றது. ஏனென்றால் நமது காவியங்களில் இதை கூறுகின்றான், ஆடாக ஒரு பற்று உடலுக்குள் சென்று என்று. இன்றும் பார்க்கின்றோம், சூட்சம உணர்கொண்டு நாம் ஒரு ஆவியின் தன்மை போனால் தன் கையிலே கடித்து இரத்தத்தை உறிந்து மடியின் தன்மை கூட வருகின்றது. இன்னொருத்தரை கடித்து இரத்தத்தை குடித்து அது மடியை செய்யும் மனிதனாகவும் இந்த ஆவியின் தன்மை அடைந்தால் இத்தகைய நிலை அடைகின்றது. இதை போன்ற அன்று வாதாபி என்ற நிலை உடலுக்குள் சென்ற பின் மடிந்த பின் இந்த உடலை சமைத்து சாப்பிடுவது வழக்கம். ஆனால் அகஸ்தியன் செல்லப்படும் போது இதே போன்று செய்துள்ளார். வாடா வாதாபி என்றால் அவன் வரமாட்டான், அப்பவே ஜீரணமாகிவிட்டான் என்கின்றான் அகஸ்தியன். ஆனால் அதே சமயம் அடுத்தவனுக்கு கோபம் வருகின்றது. உன்னை பார்க்கொண்டு இப்பவே நான் புசிக்கிறேன் என்றான். இவன் விழித்து பார்த்தான், அவனை கருகி போய்விட்டான் என்று காவியங்களில் சும்மா ஒரு ஜோக்கு மாதிரி வந்து போற மாதிரி தான் அகஸ்தியன் தன்மையை நாம் அறிய முடியாத நிலைகள் காலத்தால் மறைத்து விட்ட. நீங்க ராமாயணத்திலும் சரி மகாபாரதத்திலும் சரி, மனிதன் அரக்க செயலை செய்து ஒன்று கொன்று புகித்த உணர்வு வந்த பின் அகஸ்தியன் உடலுக்குள் புகுந்தால் அவனை அதுக்குள் ஜீரணித்து விடுகின்றான்.